இப்பொழுது அதிரூபன் அவர்கள் சிற்றுரையாற்றுவார்.
நண்பர்களுக்கு வணக்கம். லோகேஷுக்கு வாழ்த்துக்கள், குறிப்பாக நரனுக்கு வாழ்த்துக்கள். ஏன்னா என்னோடய தொகுப்பு மட்டும் இல்லை, சாட்டில் வந்த எல்லா தொகுப்புக்குமே நரன் காரணமாக இருப்பார் நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த தொகுப்பு வர்றதுக்கு, மலர்பூங்கா வர்றதுக்கு முன்னாலேயே ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாலேயே ஒரு இரநூறு கவிதைகள் எடுத்துகிட்டு உயிர்மை ஆஃபீஸ்க்கு ஒரு பத்து வருடங்கள் எட்டு வருடங்களுக்கு முன்னாக நானும் அனாமியாகவும் வந்தோம். அவன்கிட்ட ஒரு நூற்றம்பது கவிதை, என்கிட்ட ஒரு நூற்றம்பது கவிதை. கிட்டத்தட்ட அப்போ அண்ணன் சொன்ன அந்த சமகாலத்தில் சு யாருமே எழுத யாருமே புத்தகம் போடுறதுக்கு முன்னால் கவிதைகளை எடுத்துகிட்டு உயிர்மை ஆஃபீஸுக்கு வந்தோம். ஆட்டோவில் இறங்கினோம். ஆட்டோவில் இறங்கி மனுஷ் வீட்டுக்குள்ளே நுழையும் போது ஏதோ மிஸ் ஆகுது. என்னென்னு மிஸ் ஆகுதுன்னா பேக்கை காணோம். நான் கொண்டு வந்த பேக்கை ஆட்டோவில் மிஸ் பண்ணிட்டோம். ஆட்டோ போயிடுச்சு. ஓகே, அவ்வளோதான் கவிதை. வெளில வந்துட்டு இவனுக்கு பார்த்தேன், அவன் காணாம். அவன் போய் டீ கடையில் போய் டீ குடிச்சிட்டு இருக்கான். ஏய் பேக்கை காணாண்டா, சரி வீட்டு போவோம் வீட்டுக்கு போவோம்னு சொல்லிட்டு ஒரு அரை மணி நேரம் ஏன்னே தெரியாமல் ஒரு பஸ் ஸ்டாப்பில் உட்காந்துருந்தோம். ஒரு அரை மணி நேரம் கழித்து எங்களை விட்டுட்டு போன ஆட்டோ வந்து திரும்ப வந்துச்சு, அந்த பேக்கை கொடுத்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் ஒரு மணி நேரம் கழித்து திரும்ப மனுஷ் வீட்டில் போயிட்டு வேறு வேறு விஷயங்கள்லாம் கவிதைகள் சார்ந்து பேசிட்டு பிரிண்ட் அவுட்டை கொடுத்துட்டு வந்துட்டோம். ஓகே மனுஷ் சொல்லுங்கன்னு. அதுக்கப்புறம் நாங்களும் தோப்புக்காக அவர்கிட்ட பேசலை, அவரும் கனெக்ட் க பேசலை. ஏன்னு தெரில, தோப்பு எடுத்துகிட்டு போயிட்டோம். அதுக்கப்புறம் அது கொண்டு வரணும்லாம் பெரிய இது இல்லை. ஏன்னா ஒரு செல்ஃபாக உள்ளுக்கு வந்து கவிதை எழுதுகிறோம், கவிதையை கொண்டு வர்றோம், ஏதோ ஒன்று பண்ணுறோம். உள்ளுக்குள்ளே நம்ம வந்து போயிட்டு தானா, ஐயோ அது வேல்யூ பண்ண முடியல. அதுக்கு அதுக்கு உண்மையாக நெருக்கமாக இல்லாத மாதிரி இருந்துச்சு. அப்படியே ஒரு நாலு வருஷமே போயிடுச்சு. மனுஷிட்ட கொடுத்ததுக்கப்புறம் கூட ஒரு நாலு வருஷம் போயிடுச்சு. இந்த நாலு வருஷ கேப்பில் நான் எழுதும் போது கூட வந்தவங்க துரை, சூர்யா, விஷ்ணு, ராம், சந்தோஷ் எல்லாருமே புத்தகம் போட்டாங்க. நான் புத்தகம் போடலை. அந்த டைம் தான் நரன் ஃபோன் பண்ணி, என்னடா ஒரு மாதிரி தனிச்சு இருக்கியா, தனி ஏன் எல்லாரும் யாரும் பேசலையா அவன்கிட்ட, என்ன ஏன் இப்படி இருக்க, ஒரு மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டாரு. என் புக்கு புக்கு போடுற அப்படின்னு சொல்லிட்டு அவர் உடனே முகநூலில் அதிரூபனுடைய அடுத்த முதல் கவிதை தொகுப்பு வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டாப்புல. ஆக்சுவலாக அவர் அறிவிப்பு கொடுத்ததுக்கப்புறம் தான் இந்த தொகுப்பில் வந்த எல்லா கவிதையுமே நான் எழுதினேன். அதுக்கு முன்னால் வச்சு நான் நூற்றம்பது கவிதை எதுவுமே இங்கே கொண்டு வரலை. சரி நரன், உங்களுக்கு ஒரு மாதத்துல நான் கவிதை தரேன்னு சொல்லிட்டு ஒரு இருபது நாளில் எழுதப்பட்ட தொகுப்பு தான் இந்த தொகுப்பு. இதில் உள்ள ஒவ்வொரு கவிதையுமே அதிகபட்சம் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே எடுத்துக்கல. நான் இப்போ கோயம்புத்தூரில் வந்து ஸ்பின்னிங் மில்லில் சூப்பர் சூப்பர்வைசர் வேலை பார்த்துட்டு இருந்தேன். எனக்கு நைட் ஷிஃப்ட்டு, கா சாயங்காலம் ஆறு மணிக்கு போனால் காலைல ஆறு மணிக்கு தான் வருவேன். பகலில் தூக்கம், நைட்டு வேலை. நைட்டில் மிஷின் சவுண்டுகளுக்கு ஊடாக எழுதப்பட்ட கவிதை தான் இதோட மொத்த கவிதைகளுமே. அந்த எதுவுமே கான்சியஸ்லேருந்து உருவாக்கப்படலை, கொண்டு வரப்படலை. ஒரு மிஷினில் ஒரு டூலை கழட்டிகிட்டு இருக்கும்போது டக்குன்னு எந்திரிச்சு வெளில போயிட்டு ஒரு லைன் எழுதிட்டு ஒரு கவிதையை முடிச்சுட்டு திரும்ப வந்து அந்த வேலையை பார்க்குற மாதிரி தான் இந்த தொகுப்பு எழுதப்பட்டுச்சு. பெரும்பாலான கவிதைகள் மூன்று மணி நான்கு மணி பிரம்ம முகூர்த்தத்தில் எழுதப்பட்ட கவிதைகளாக இருந்துச்சு. அது எழுதப்பட்ட கவிதைகளுக்கு வந்து எழுது அதோட தன்மை வந்து வெளிக்காட்டிக்கிறதுக்கு அது எழுதப்பட்ட காலம், டைமிங் அது ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன். அது நினச்சி உலகமே தூங்கிட்டு இருக்கும்போது நம்ம மட்டும் தான் முழிச்சிருக்கோம், நம்ம மட்டும் தான் அதை நிலாவை பார்த்துட்டு இருக்கோன்ற மாதிரி, நம்ம மட்டும் தான் இதை சொல்ல போகிறோன்ற மாதிரி தான் அந்த கவிதைகள் அதன் போக்கிலேயே வெளிவந்துச்சு. அது வெளிவந்ததுலேருந்து இப்போ வர அண்ணன் ரோஸ்லின்லேருந்து மண்குதிரை இளங்கோன சொன்ன வர வரக்கூடிய ஒரு விஷயம், அதோட லாங்குவேஜ், உள்ளே இருக்கக்கூடிய டிராஃப்ட், சப்ஜெக்ட், அது ஒரு பெயிண்டிங், பெயிண்டிங்கோட உள்ளே இருக்கக்கூடிய இன்னொரு பெயிண்டிங், திரும்ப திரும்ப வந்து அது அது பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது, கிட்டக்க போக முடியல, நெருங்க முடியல, சொல்ல முடியல, நல்லா இருக்குது, இப்படியே தான் வந்துட்டு இருந்துச்சு. ஆனால் சொல்லி பார்க்குறது நல்லா இருக்குது, யோசிச்சு இந்த இந்த பிக்சர் நல்லா இருக்குது, இப்படியே தான் தோணிக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் நீ இதை இதை எழுத போகிறேன்னு எனக்கு தெரியாது, இதை சொல்ல போகிறேன்னு எனக்கு தெரியாது. ஒரு வார்த்தைகள் முடிவு, ஒரு வார்த்தையிலேருந்து தொடங்கி முடிவுக்கப்பட்ட கவிதைகள் தான் பெரும்பாலும். சப்கான்சியஸாக ஒர்க்க, சப்கான்சியஸ் மட்டுமே வேலை பார்த்து எழுதப்பட்ட தொ கவிதை தான் இது. இந்த சப்கான்சியஸ் எப்படி இவ்வளோ ரெண்டு நிமிஷத்தில் ஒரு நைட்டில் எப்படி எழுதி முடிச்சதுன்னு அப்பப்போ நினச்சி பார்க்கும்போது ஒரு விஷயந்தான். சின்ன வயசுலேருந்தே ஊரில் தான் இருக்கும். ஊரில் மண், ஊரில் இந்த தோப்பில் தோப்புன்னு இல்லை, என்னோடய கவிதையில் மொத்தமே ஒரு ஏழு எட்டு விஷயங்களாக இருக்கும். மணல், நீர், கடல், மீன், பனைமரம், பெண், காற்று, இரவு. இதை தவிர இந்த சப்ஜெக்டுக்குள்ளே தான் இதுக்குள்ளே இருக்கும். ஏன்னா இதுக்குள்ளே இருந்து மட்டும்தான் நான் வந்து என்னோடய பாலியமே அதிலிருந்து இந்த விஷயங்கள்ல இருந்தால் ஞாபகம் இருக்குது. அப்படி தான். ஏன்னா ஊரில் நம்ம நார்மலாக சுற்றிக்கிட்டு இருப்போம், ஒன்றுமே தெரியாத மாதிரி, ஒரு ஒன்றுமே தெரியாமல் தான் இருந்தோம். சப்ஜெக்டிவாக ஒரு விஷயத்தை எடுத்து அதை அதை சார்ந்து பேச ஆரம்பிக்கும் போது ஒரு காற்றுன்னு சொன்னோன்னே இந்த காற்று, அந்த காற்று, கரிசங்காற்று, வாடை காற்றுன்னு ஒரு காற்றுக்கு ஒரு பத்து காற்று சொல்கிறோம்ல, இப்படிலாம் பேச ஆரம்பிச்சதுக்கப்புறம் ஒவ்வொரு விஷயத்துலையும் நமக்கு தெரியாத இன்னொரு விஷயங்கள் இருக்கிறது தெரிய ஆரம்பிச்சு. ஊரில் வந்து தண்ணியில் தடம் பார்க்குறதுன்னு சொல்லுவாங்க. தண்ணியில் போகிற தடத்தை யாருன்னு பார்க்கக்கூடிய விஷயம் அது. ஒரு தடத்தை பார்த்து இங்கே தோட்டத்துக்கு களமாடிட்டு வந்த போகிறவன் ஆள் யாருன்னு சொல்லுவாங்க. இந்த கவிதைகளுமே அப்படித்தான் எழுந்துச்சுன்னு தோணுச்சு. அண்ணன் சொல்லுதான், அது நேரடி பண்பு இல்லை, அதுக்கு இன்னொரு குணம் இருக்குது. அந்த குணத்திலிருந்து அதை விளக்கக்கூடிய ஒரு தன்மை. ஒரு தடத்தை பார்த்து ஒரு காலை சொல்லக்கூடிய, மனுஷனை சொல்லக்கூடிய ஒரு விஷயந்தான் இந்த கவி இந்த கவிதைகளாக இருக்குது. அது நார்மலாக வீசக்கூடிய தனுஷ்கோடி காற்று, நார்மலாக இருக்கக்கூடிய மணல் தான், நார்மலாக இருக்கக்கூடிய நீர் தான். இது எல்லாமே மேஜிக்கும் மேஜிக் பண்ணும். இந்த மேஜிக் என்னென்னா ஊருக்குள்ளே இருக்கும்போது நமக்கு தெரியாது, ஊரை விட்டு வந்ததுக்கப்புறம் தெரியாது, எப்போயாவது உட்காந்து யோசிச்சு பார்த்தா தான் தெரியும்.
தனுஷ்கோடியில் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் அடிக்கக்கூடிய காற்று வந்து உடம்புல முள் மாதிரி குத்தும். இந்த காற்று மண் தானே, சுற்றி மண் தானே உங்களுக்கு. இந்த மண் இங்கே வர பறந்து வரும். பறந்து வந்து எல்லாரையும் குத்தும். ஒரு நூறு முள் சேர்ந்து நீங்கள் உங்கள் உடம்புல குத்திக்கிட்டே இருந்தால் எப்படி இருக்கும். இந்த மேஜிக் இருக்குது. எப்படி ஒரு செங்கலை பார்க்கும்போது அதோட அந்த மண்ணை செங்கலை உருவாக்கின கைகள் தெரியுதோ, இப்படி தான் இந்த காற்று அடிக்கும் போது முள் தெரியுது. நீங்கள் லேண்டை தனுஷ்கோடியில் லேண்டு டே பை டேயாக மாறிக்கிட்டே இருக்கும். நீங்கள் இன்றைக்கி காலையில் இந்த இடத்துல நிற்பீங்க, மதியம் போனால் இந்த இடத்துல நிற்க முடியாது, தண்ணி வந்திருக்கும். சாயங்காலம் வந்தால் நீங்கள் இந்த பாதைக்கு வரவே முடியாது, சுற்றி தண்ணி வந்திருக்கும். லேண்ட் மேஜிக் வந்து நார்மலாக ஊருக்காரன் சொல்லுவான், தண்ணி இருக்குமா போ வருமா, காலையில் கடல் உள்ள இழுத்துக்கணும், வெளில வரும், அப்புறம் வரும்னு சொல்லுவான். ஆனால் இந்த மேஜிக்கை வேறு ஒரு சென்ஸுக்கு ஒரு சப்ஜெக்டிவ் நாலேஜுக்கு கொண்டு போகும்போது நமக்கு புதுசாக இருக்குது. இது அப்படியே சொல்ல முடியல, ஊருக்கார மாதிரி சாதாரணமாக அப்படியே சொல்ல முடியல. அப்படியே சொல்லணும்னா நான் அப்போவே கூட அதை இது விஷயம் இருக்குது, அப்படியே எழுத போகிறோன்ற மாதிரிலாம் எழுதலை. இது உள்ளுக்குள்ளே ஊறிக்கிட்டு இருக்குது, ஒரு சப்கான்ஷியஸில் போட்டு அசைப்பட்டுகிட்டே இருக்குது. அதுதான் என்றைக்கோ ஒரு நாள் ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் கழித்து திரும்ப திரும்ப எழுத வேண்டியா இருக்குது. இன்னொரு விஷயம், இந்த திணை விளையாட்டு. திணைகளை வந்து குறிப்பாக நெய்தலில் வந்து கடல்னு மட்டுமே சொல்கிறோம் நம்ம. கடல் தான் நெய்தல்னால் கடல் வரும், சில மீன்கள் தெரியும்ல. அங்கேருந்து நார்மலாக ஒரு வேலைக்கு போகக்கூடிய ஒரு கடற்கரையில் ஒரு மேஜிக்கை பார்ப்போம். நீங்கள் கடலுக்கு போவீங்க, மீன் பிடிக்க போவீங்க, கரையில் மாடுகளை வச்சு மீன் கூடையில் ஏற்றிட்டு இருப்பாங்க. மாடு எந்த நிலத்துக்கு சொந்தம்? மாடை வச்சு நீ வயலில் ஓட்டிகிட்டு இருக்கணும், மீன் ஏற்றிக்கிட்டு இருக்க, இந்த மேஜிக் எப்படி இருக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் வரும். நீங்கள் நார்மலாக ஊருக்குள்ளே நடந்து போயிட்டுருப்போம், நார்மலான விஷயம். வா கடல் நாள்னு சொல்லுவாங்க ஊரில், வாரத்துக்கு வராது போட்டுக்கு வேலைக்கு போயிட்டு கரைக்கு வரக்கூடிய நாள் கடல் நாள். எல்லாருமே மீனுக்கு வீட்டுக்கு மீன் குழம்பு மீன் கொண்டு வந்திருப்பாங்க கடலுக்கு போன எல்லாருமே. ஒரு ஊரில் நினச்சி பாருங்கள், ஒரு ஊரில் நூறு வீடு இருக்குது, நூறு வீட்லேயும் அன்றைக்கி மீன் குழம்பு, நூறு வீட்லேயும் நடந்து போயிட்டுருக்கோம். அது தெருவில் இப்படி நடந்து போனால் ஒரு பன்னெண்டரை ஒரு மணிக்கெலாம் போனால் எல்லார் வீட்லேயும் நம்ம மீன் பொறிக்கிற சவுண்ட் நம்ம கேட்கும். எல்லார் வீட்லேயும் மீன் குழம்பு, எல்லார் வீட்லேயும் மீன் வாசம். ஒரு மழை பெஞ்சா ஒரு சவுண்டு வரும்ல, அது அந்த பொரியிற மீன் பொரியிற சவுண்டு. இது வந்து நார்மலாக சொல்ல முடியல. நார்மலாக நம்ம வந்து நார்மலாக நம்ம போயிடலாம், சைக்கிளோ பைக்கில் போயிடலாம். இது உள்ளே போய் ஏதோ ஒரு வேலை பார்க்குது. இதை வந்து அதை அப்படியே சொல்ல முடியல. இது அதுவாகவே அதோட லாங்குவேஜை தேடி இப்படி தான் அது போய்க்கிச்சோ அப்படின்னு மாதிரி இருக்கும். கடல் திணை விளையாட்டுன்னு சொன்னேன் இல்லையா, கடல் இருக்குது, ஒரு மரம் இருக்குது, கடலுக்கு ஓரத்தில் ஒரு மரம். இதையே வந்து கடல் ஓரத்தில் மரம் இருக்கிறதே வந்து நார்மலாக பார்க்க முடியல நம்மளால். மரம் எங்கே, மரம் எந்த இது கூட வருது, கடலுக்கு பக்கத்தில் வந்து இருக்குது அப்படின்னு நீங்கள் அந்த மாதிரி நினச்சி பாருங்கள். அந்த அந்த மரத்தில் ஒரு தேன் இருந்தால் அது எப்படி இருக்கும், இன்னும் மேஜிக் ஆகுது. தேன் எங்கே மலைக்கு உரியது, இதுக்கு இப்படி கடல் பக்கத்தில் வந்துச்சு? இது இதை புரிஞ்சிக்கவே முடியல, இதை சொல்லவும் முடியல, இதை யார்ட்டையும் பகிர்ந்துக்கவும் முடியாது.
இந்த தவிப்பு உள்ளுக்குள்ளே திரும்ப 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 ஏதோ ஒன்று பண்ணிகிட்டே இருக்கிற மாதிரியான ஒரு விஷயந்தான் வந்து. அதுபோக நான் துரையிட்ட அடிக்கடி சொல்லிகிட்டு இருப்போம், நம்ம நம்ம ஊரில் நம்ம மாவட்டத்தில் நீ நானும் தானே எழுதிட்டு இருக்கோமா அப்படின்னு அப்படின்னு மாதிரி சொல்லுவோம். ஆனால் ஒரு நூறு வருஷத்துக்கு எண்பது வருஷத்துக்கு முன்னாலேயே எங்கள் கிராமத்தில் இரு இருக்கக்கூடிய பால்நாகுங்கிற ஒரு கேரக்டர் இருக்கிறதா ஒரு ஒரு ஓவியர் இருக்கிறார், இருந்திருக்காரு. அவர் பெயிண்ட் கிடைக்காம க ஸ்குட் கனவா மீனோட ரத்தத்தை எடுத்து அதில் ஓவியம் வரைஞ்சதாக ஒரு குறிப்பு, ஒரு விஷயங்கள் தெரியப்படுது. ஒரு திடீர்னு நான் நான் என்னோடய ஊர் சுந்தரமடையான் மண்டபம் பக்கத்தில் ஊர் கிராமம் சுந்தரமடையான். வேலராமமூர்த்தி நான் சுந்தரராமன் நான் சுந்தரமடையான் சொன்னதுக்கப்புறம் ஃபோன் பண்ணுறாரு, நீ ஒரு கருணாகரன் ஒருத்தன் வந்து உங்கள் ஊருக்காரன் தான், ஒரு நாற்பது வருஷத்துக்கு மேலே அங்கே தான் இருந்தேன், ஒரு பெரிய மிகப்பெரிய நாடக கலைஞன், அவன் இப்போ இருக்கானா, ஊருக்கு வந்துட்டானா, திரும்ப இருக்கானா, அவனை தெரிஞ்சுக்கணும். அப்போது நம்ம ஏற்கனவே இந்த நிலத்தில் எங்கெங்கெல்லாம் எப்படி எப்படிலாம் ஒர்க் பண்ணியிருக்காங்க, எப்படி எப்படிலாம் இருக்காங்க அப்படின்னு வந்து வந்து போகுது அந்த மாதிரியான விஷயங்கள். அப்புறம் நார்மலாக மண்டபம் நார்மலாக இருக்கும், காற்று தான் அடிக்குது. ஆனால் அந்த காற்று காற்றுன்னு சொல்ல முடியல. இந்தியாவிலேயே கா அதிகமாக காற்றுல உப்பு இருக்கக்கூடிய ஊர் எங்கள் ஊர், மண்டபம்ன்ற மாதிரி ஒன்று ஹச்ஓடி ஒருத்தர் சொன்னார். அதுக்கப்புறம் அந்த காற்றை வந்து ஒரு காற்றுன்னு சொல்ல முடியல. வேல் இந்தியாவோட செகண்டோட கா உப்பு இருக்கக்கூடிய காற்று இந்த மூடுக்குள்ளே போகுது. ஸோ இந்த மூடு தான், இந்த விஷயங்கள் தான் அதோட லாங்குவேஜோட கோரை கண்டடிச்சிச்சு. அண்ணன் சொன்ன மாதிரி அந்த ரெண்டாவது ஒரு விஷயம் சொன்னால, அந்த உள்ளே போய் உள்ளே உட்காந்ததுக்கப்புறம் நமக்கே தெரியாத மாதிரி இந்த கவிதை அப்படி தான் எழுதி முடிச்சதுக்கப்புறம் திரும்ப வாச்சா எனக்கே கூட சில விஷயங்கள் இது எப்படி வந்துச்சு, திரும்ப அதை ட்ராவல் பண்ண முடியுமான்னு, அதை சொல்லிட முடியுமா, எதுக்காக அதை சொல்ல வந்தோம் தெரியாது. ஆனால் அதன் போக்கில் அது அது எழுதப்பட்ட காலத்தில் வாசிக்கும்போது கரெக்டாக இருந்துச்சு. நம்ம அப்புறம் சப்ஜெக்டிவாக லேண்டு விட்டு லேண்டு மாறும்போது, கேரக்டர்ஸ் மாறும்போது, எக்ஸ்பீரியன்ஸ் மாறும்போது என்னோடய மூடுமே வேறு ஒரு, என்னோடய மனசுமே வேறு ஒரு இதுக்கு பழக்கப்பட்டுருச்சு. ஸோ அங்கேருந்து இங்கே ஜம்ப் ஆகிட்டேன். இங்கேருந்து வரும்போது வேறு ஒரு விஷயங்களை பார்க்குறேன், வேறு ஒரு வேறு ஒரு அங்கே இருக்கும்போது ஊரில் எப்படி காற்றும் இதுவும் ஒன்றா தெரிஞ்சதோ, இங்கே இருக்கும்போது வேறு வேறு விஷயங்கள் நமக்கு தெரிய ஆரம்பிக்குது. எப்போ வரக்கூடிய ஆஃபீஸ் தான், ஆஃபீஸ் போகும்போது எட்டரை மணிக்கு வீட்டிலேருந்து கிளம்புவேன். நேற்று கிளம்பும்போது அந்த தெருலேருந்து வந்து இந்த தெரு இந்த தெருலேருந்து போவேன், மெயின் ரோடுக்கு போவேன். இந்த தெருவில் எப்பவுமே நான் வரும்போது பள்ளி குழந்தைகள் போயிட்டுருப்பாங்க ஸ்கூலுக்கு. அதாவது இந்த தெருவில் இந்த கடைசியில் ஒரு பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடம் இருக்குது, இந்த கடைசியில் முச்சந்தியில் ஒரு பிள்ளையார் கோயில் இருக்குது. போகும்போது ஒரு பிள்ளையார் கோயிலில் ஒரு குழந்தை சாமி கும்பிட்டுருக்கு. இந்த இந்த முக்கில் ஸ்கூல் இருக்குது, இந்த கடைசியில் பிள்ளையார் கோயில். நான் கிராஸ் பண்ணி போனதுக்கப்புறம் தோணுது, இந்த இந்த தெரு ஒரு புல்லாங்குழலோ, இங்கே இந்த குழந்தை வாசிக்கும் ப்ரேயர் பண்ணும்போது அங்கே வாசிச்சிருவோம்னு நம்புதோன்னு இங்கே உள்ள லேண்டை வந்து என்னோடய மண்டை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிக்குது. அப்படி இதுக்கப்புறம் இதை நான் கவிதையாக கூட கொண்டு வரலான்னு வைங்களேன். அந்த லேண்டில் இருக்கும்போது அந்த மேஜிக்குள்ளே அதோட கோர்க்குள்ளே என்னால் போக முடியுது. இங்கே வந்ததுக்கப்புறம் இங்கே ஜம்ப் ஆகிக்க முடியுது. ஸோ இதை அடுத்து கவிதைகள்லாம் வரலாம். அண்ணன் சொன்ன மாதிரி முதல் கவிதை தொகுப்புக்கும் ரெண்டாவது கவிதைக்கும் ஒரு ஜம்ப் நடந்திருக்கு. அது இங்கே சென்னையில் இருக்கும்போது எழுதுனது. ஸோ என்னையை மீறி என்னோடய conscious mind, conscious subconscious mind, சப்கான்சியஸும் அன்கான்சியஸும் என்னை ஓவர்கம் பண்ணி உள்ளே இருந்து ஒரு ஆப்ரேட் பண்ண மாதிரி என்னை ஒரு டூலாக மட்டும்தான் பயன்படுத்திக்குதோ. நான் கவிதை எழுதிட்டு நைட் எழுதிட்டு காலையில் அந்த எழுத்து பிள்ளையை திருத்துவேன், திரும்ப கூட வாசிக்க மாட்டேன் நான். திரும்ப அது திரும்ப அதை வாசிக்கும் போது அது எழுதி முடிச்சிட்டோம், திரும்ப அதை தொடக்கூடாது. மாதிரி காவையோட ஒரு காவையோட ஒரு வரி இருக்குது, ஒரு சொல், ஒரு கவிதை எழுதிய வரியில் ஒரு சொல் கூட நீக்க முடியாதான் கவிதை அப்படின்னு ஒரு சின்ன இருக்குது. நான் எழுதிட்டு எல்லா வரியுமே நீக்கிடலாமே இதில் அப்படின்னு தோணும். அப்போது கவிதையை எது கவிதைன்னு சொல்கிறது, பல குழப்பங்கள் இருக்கும் இல்லையா எல்லாரையும் மாதிரியும். அதனால் எந்த எதையுமே அட்டன் பண்ணாமல், எதையுமே திரும்ப இது பண்ணாமல், எடிட் பண்ணாமல், குறிப்பாக எந்த கவிதைகளையுமே நான் இதுவரை எடிட் பண்ணது கிடையாது. அந்த எடிட் பண்ணுறதுக்கு பக்கத்தில் கொண்டு போகாமல் நம்மகிட்ட இருந்து வளர்ந்துருச்சு அவ்வளோதான் அப்படின்ற மாதிரியா முடிச்சுக்கிறேன். ஸோ மற்றபடி மண்குதிரை, ரோஸ்லின், இளங்கோண்ணா மூணு மூணு பேருக்கு நன்றி. ரொம்ப சந்தோஷம்.